அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சுவையான எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு தாங்க பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
எண்ணெய் கத்தரிக்காய் குழம்புக்கு கத்தரிக்காயை வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டோம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காயை பொரிக்க தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். கத்திரிக்காயை பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். கால்வாசி பதம் கத்திரிக்காய் வெந்துருச்சு. இந்த சமயத்தில் கத்திரிக்காய் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. ஒரு கால்வாசி பதம் நம்ம இதில் குழம்புல வந்துடும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மசாலா அரைக்க போகிறோம். கத்திரிக்காய் எடுத்துட்டு அந்த சட்டியை வச்சுக்கோங்க. வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு 4 பூண்டு பல் சேர்த்துக்கிறோம். ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ஒரு பெரிய தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறோம். அந்த தக்காளியை சேர்த்துக்கணும். வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இதில் கொஞ்சோண்டு தேங்காய் தூள் சேர்க்குறோம். நீங்கள் தேங்காய் துருவல் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு இப்போ இதை நல்லா எடுத்து ஆற வச்சுட்டு இதை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. எண்ணெய் நம்ம பொரிச்சிருக்கோம்ல, கத்திரிக்காய் பொரிச்சோம்ல, அதில் மீத எண்ணெய் இருந்துச்சு, அந்த எண்ணெயை தான் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் காஞ்சோன்னா ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சோன்னா கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கிறோம், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்க்கிறதா சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டு, வெங்காயம் தக்காளி தேங்காய் சில்லு வதக்கி அரைக்கி வச்சிருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை சேர்த்துருக்கோம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், வரமிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1.25 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க, தனியாத்தூள். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்ருங்க. சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறோம், அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறோம். உங்கள் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு உரப்பு, புளிப்பு எல்லாம், உப்பு எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது வாங்க. இந்த சமயத்தில் நம்ம கத்திரிக்காவை எண்ணெயில் வறுத்து வச்சுருக்கோம்ல, அந்த கத்திரிக்காயை சேர்க்க போகிறோம். எண்ணெயில் வறுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துருங்க. கத்திரிக்காய் வந்து 80% நம்ம பொரிச்சதுலேயே வெந்துருச்சு. ஒரு 20% வெந்தால் போதும். கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு 20% வெந்த உடனே நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிரும். கொஞ்சம் சிம்மில் வச்சு விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்க்குறோம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்து வெல்லம் கொஞ்சம் சேர்க்குறோம். நீங்கள் வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க, நம்மளுடைய எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய தமிழ்வேல் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.